சம்பவம் நடந்த அன்று மதியம்.
மூணாவது ஆள் ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க.
வணக்கம். Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு வாரமும் ரிலீஸ் ஆக போகிற படங்களை பற்றி தான் ரிவ்யூ பார்த்துட்டு இருந்தோம். தங்க படமா தங்கலான்ற படத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். thangalaan thangalaan பார்த்தீங்கன்னா கிரீன் ஸ்டுடியோ ஞானவேல் ராஜா தயாரிப்பில் உருவான படம் தாங்க thangalaan. இந்த படத்தோட இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா ஜி we Prakash music பண்ணியிருக்காரு, கிஷோர் குமார் ஒளிப்பதிவு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கதிருங்கிற ஒரு ஆர்ட் டைரக்டர் பண்ணியிருக்காரு. கதிரோட ஐம்பதாவது படமா படத்துக்கு அவர் கதிரோட ஆர்ட் டைரக்டர் வந்து படத்துக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்குது. நீலம் ப்ரொடக்ஷன்ஸ்னா யாருங்க? பெரிய டைரக்டருங்க ரஞ்சித் தாங்க. ரஞ்சித்தோட இயக்கத்தில் வர்றதுதான் thangalaan. தங்கலானோட கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா கோலார் தங்க சுரங்கம், அதுக்கு அடுத்து வடார்காடில் வேப்பூருங்கிற மாவட்டத்திலாம் தங்கம் கிடைக்கிறதா ஒரு உலக வரலாற்றுல ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்க கொத்தடிமையாக வந்து அதாவது இந்த படத்தில் நடிகர்னு பார்த்தீங்கன்னா பார்வதி, மாளவிகா மேனன், பசுபதி, முத்துக்குமார் மற்றும் பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க.
His excellency mister Clement துரை அவரு உங்க உபகாரம் நாடி இந்த கிராமத்துக்கு விஜயம் பண்ணிருக்கார்.
ஒரு பிரிட்டிஷ்கார கேரக்டர் மாதிரியே ஒரு ஆங்கிலோ இந்தியன் கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவர் அந்த கேரக்டர் கன கச்சிதமாக பொருந்திருக்காருன்னு தான் சொல்லலாம். படத்துல கதைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒரு குக்கிராமத்தில் ஒரு பெரிய முதலாளிக்கு பண்ணைக்கு கீழே வேலை செய்வாங்க. இவங்களால கைக்கும் வாய்க்குமா ஏற்படுற மாதிரி போராட்டமா இருக்கும். இந்த சூழ்நிலை ஆங்கிலோ இந்தியன் இருந்து ஒரு கன்னடம் பேசக்கூடியவங்க. இது ஃபேன் இந்தியா படம். அந்த காலத்திலே கன்னடர்கள் உலகம் ஃபுல்லாக விரிஞ்சிருக்காங்க. இந்த எடுத்துக்கிட்டா கன்னடத்தில் பேசுகிறோம். இந்த மாதிரி ஐயா வந்து பிரிட்டிஷ்கார் ஒருத்தர் வந்திருக்காரு, ஆங்கில ஐயா வந்திருக்காரு. ஐயா என்ன சொல்றாரு, இந்த மலைக்கு அந்த பக்கம் தங்கம் இருக்குது, அதை எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னவோ அந்த பக்கோடாங்கிறது வந்து பணத்தோட பேர், அந்த காலம் பக்கோடா கொடுங்க, அந்த பணத்தை கொடுத்துருவாரு. ஏன் ஐயா உங்களெல்லாம் கூப்பிட்றாருன்னா உங்க முன்னோர்கள் தான் அப்போ எடுத்து கொடுத்தாங்களா, அதனால உங்களுக்கு நாங்கள் பணமெல்லாம் தரோம்னு சொன்ன உடனே இது நல்ல ஐடியாவாக தான் இருக்குன்னு சொல்லி வந்து விக்ரம் வந்து அவர் ஒய்ஃப் பார்வதி சொல்வார். இதில் என்ன ஒரு பெரிய என்ன நடிகனாய் பிறந்து கமல், சிவாஜி ஒட்டுமொத்த ஒரு உருவமா விக்ரம், அதாவது சியா விக்ரத்தோட நடிப்புக்கு எல்லையே இல்லைங்க. மனுஷன் என்னமா நடிச்சிடும், தன்னை வந்து வருத்தி அந்த முடி ஒரு அதாவது கங்கானியா அவ்வளோ ஒரு அகிலி அருமையா பண்ணியிருந்தாருங்க விக்ரம். விக்ரமுக்கு இந்த படத்துக்கு ஒரு தலை சிறந்த பல அவார்டுகள் கிடைக்குங்கிறதுல எவ்வித ஐயப்பாடும் இல்லை.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
அவர் தான் முன்னாடிட்டு வந்து சொல்றாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் விக்ரமுக்கு மூணு பொம்பளை பிள்ளையோ ஒரு ஆம்பளை பையன், ஆம்பளை பையன் வயசு மீறின பையன். இல்லை நான் நம்ம நமக்கு தான் பார்த்து தரேங்கிறாங்களே, நாங்கள் அங்கே போய் தான் உழைச்சிட்டு வர்றோமேன்னு சொல்லி பொண்டாட்டியை விட்டு முதல் முறையாக பிரியாரு. பொண்டாட்டிக்குன்னு நல்ல செக்ஸுவலாகவே நல்லாவே ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்குது, ரொம்ப அருமையாகவே இருக்காங்க. சரி இதுதான் வழின்னு நினச்சி கிளம்பி எல்லாருமே அந்த ஆங்கிலோ இந்தியனோட, அதாவது அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரனோட நம்பி போகிறாங்க. போன இடத்துல பிரச்சனைகள் போராட்டங்கள் அது இதுன்னு பார்த்தா தங்கத்தை கண்டுபிடிச்சாங்க. அப்போ அந்த பிரிட்டிஷ்காரன் வந்து த இவரை பாராட்டுறான். பாராட்டி என்னன்னா, thangalaan மட்டும்தான் நம்ம நம்ம டீமுக்கு கேப்டன், நீ ஒட்டுமொத்த ஜனங்களை ஃபுல்லாக கூட்டிட்டு வா, இங்கே இருக்க தங்கத்தை எடுப்போம், உங்களுக்கு அதுக்கான பணம் தரேன், இந்தா முதல் முறையாக மாற்றிக்கணும். ஒரு ட்ரெஸ்ஸையும் தன்னிட்ட இருந்த குதிரையும் கொஞ்சம் பணங்களையும் கொடுத்து அனுப்புனான். விக்ரம் இது வரைக்கும் ஏற்கனவே கொஞ்சம் பேரோட கொண்டு வந்து இங்கே ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆளுகள் பத்தலைங்கிறக்க மற்றும் குடும்பங்கள் எல்லாரையும் கூட்டு வரணுங்கிறக்காக முயற்சி பண்ணி எல்லார்ட்டையும் போய் விளக்கம் சொல்லி அவங்க எல்லாருக்கும் இந்த இடையில என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் எல்லாரையும் பார்க்க போறோன்னு ஸ்வீட்ஸு ஜாக்கெட் வாங்கிட்டு போறாரு. ஒட்டுமொத்த ஊருக்குமே ஜாக்கெட் வாங்கிட்டு போறாரு. எல்லாருமே ஜாக்கெட்டை போட்டு, நீ என் பிள்ளைக்கு பால் கொடுக்க வேணாம், ஜாக்கெட்டை போட்டுனா எப்படி கொடுக்கணும்? ரொம்ப கேஷுவலாக யதார்த்தமா உண்மையாகவே பார்வதியோட நடிப்பும் சரி, மாலை ஒட்டுமொத்தமாகவே எல்லாரோட நடிப்புமே நல்லா இருக்கு. ஆக மொத்தம் இவர் பேரை கேச்ச பேரை கே விக்ரம் சொன்ன பேச்சை கேட்டுட்டு ஊரே எல்லாரும் அவர் நம்பி, ஏன்னு கேட்டா
அப்படி என்னதான் ஓடுமா உன் மண்டை இருக்கிற உலகத்துல?
இவர் நல்லது தானே பண்றாருன்னு இவர் யார் யார்கிட்ட கடை வா ஒரு பெரிய முதலாளி அந்த ஊர் தலையாரிட்ட கடை வாங்கியிருப்பான். அந்த ஊர் தலையாரியை கூப்பிட்டு கடனை கட்டிட்டு இந்த ஊரே காலி பண்ணி அங்கே தங்கம் எடுக்கிறது thangalaan வேட்டைக்கு கிளம்புறாங்க. அங்கே போனால் அங்கே நடக்கிற பிரச்சனைகள் தாங்க. அதில் பாம்புகளும் பள்ளிகளும் பச்சிகளும், அதாவது வேப்பூர் வடார்காடு மாவட்டத்தில் வேப்பூருங்கிற இடத்துல தங்கம் கிடைக்குது. அது எதுக்கு அந்த தங்கத்தை வச்சு என்னென்ன பண்ண முடியுங்கிறதுக்காக ரொம்ப அருமையாக போகிறாங்க. இதில் புத்த பிச்சிகள் வர்றாங்க, அதாவது ஒரு பேய் ஒன்று வருது வழக்கம் போல. ஆனால் படம் ரொம்ப கிரிப்பாகவும் தெல்ல தெளிவாகவும் ரஞ்சித் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். வசனங்கள் தான் சில இடங்கள்ல கம்மியாக இருக்குது, புரியவும் மாட்டேங்குது. பட்டு அதாவது படம் பரதேசின்னு பாலா பண்ணியிருந்தாரு, அதுக்கு மாற்றா அந்த படம் பண்ணியிருக்காங்க. பட் பரதேசி அளவுக்கு இல்லாட்டாலும் இந்த படம் ஒரு நேர்த்தியாகவே பண்ணியிருக்காங்க. வேப்பூருங்கிற ஊருக்கு அங்கே தங்கம் எடுக்க போய் அங்கே நடக்கிற பிரச்சனையை மையமாக வச்சுட்டாங்க thangalaan. கடைசி தங்கத்தை எடுத்தாங்களா, thangalaan வென்றானா, அதுதான் நம்ம திரையில பார்க்கணும். கண்டிப்பா அந்த படத்தை ஒரு முறை கண்டிப்பா பாருங்க. ஒன் மேன் ஆர்மின்பாங்க. அந்த அடிப்படையில சியா விக்ரத்தோட நடிப்பு, பார்வதியோட நடிப்பு, அது அதாவது படம் எக்ஸ்ட்ரானரி. தான் பொண்ணு ஒண்ணு இறந்துரும் பாம்பு கடிச்சு, அந்த பொண்ணுக்கு ஃபீல் காட்டியிருப்பார் பாருங்க. அடடா மனுஷன் விக்ரம் உண்மையாவே தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பொக்கிஷம் மாதிரி தான்.
மாய சூனியக்காரன் யாராம்? சூனிக்காரன் இல்ல சங்கோனே, சூனியக்காரி.
எப்படி ஒரு எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி அந்த அடிப்படையில் Chiyaan Vikram அற்புதமான நடிப்புன்னே சொல்லலாம். இந்த படம் மாபெரும் வெற்றி படம் தான். சிஜே சினிமா கிரீன் ஸ்டுடியோ ஞானவேல் சாருக்கு இது ஒரு மாபெரும் வெற்றி படம் தான். ஏன்னு கேட்டால் பூவோடு சேர்ந்தாங்க. இப்போ தனஞ்சயன் வேற கூட இருக்காரு. இந்த படத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருப்பாரு. உலகமெங்கும் இந்த படத்தோட பப்ளிசிட்டிக்காக எல்லா இடமும் போயிட்டு இருந்தாங்க. படம் thangalaan தங்கமான படம் தான். தொடர்ந்து எங்களோட யூடியூப் சேனல் Edison டாக்கீஸை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காக நான், உங்களால் நான். வணக்கம்.